ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மீரா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு உருவ கேலி சம்மந்தப்பட்ட கதை தான் பார்க்க போகிறோம். அதோட தலைப்பு என்னென்னா, யானையும் அதன் உருவமும் தான். பார்க்கலாமா? ஒரு பெரிய காட்டில் ஒரு பெரிய யானை தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காட்டில் வாழுற சின்ன சின்ன மிருகங்கள் எல்லாமே யானையை ஒரு பெரிய அரக்கன்னும் அது ரொம்ப ஆபத்தான மிருகன்னும் சொல்லுச்சுங்க. அதனால் அந்த மிருகங்கள் எல்லாமே அந்த யானைக்கிட்ட பேசவே இல்லை. அதை நினச்சி யானை ரொம்பவுமே வருத்தப்பட்டுச்சு. தானாக உணவு சாப்பிட்றதும் தானாக தண்ணி குடிக்கிறதும் இப்படியே அதோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இப்படியே பல நாட்கள் போக ஒரு நாள் அந்த காட்டில் பெரிய மழை பெஞ்சிச்சு. அதை அந்த யானை இருக்கிற இடத்துல தண்ணிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த சின்ன சின்ன மிருகங்கள்லாம் இருக்குல்ல, அது வாழுற இடத்துல பார்த்தா ரொம்ப தண்ணி நின்றுச்சு. அந்த மிருகங்கள் வெளியிலே வராத அளவுக்கு ரொம்பவுமே தண்ணி நிரம்பி இருந்துச்சு. அப்போ அந்த யானை உணவுக்காக நடந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த யானையை பார்த்த ஒரு குரங்கு, யானை அண்ணா எங்களுக்கு உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி குரங்கு கேட்டுச்சு. அதுக்கு யானை சொல்லுச்சு, நான் தான் அரக்கனாச்சே, நான் எப்படி உங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு குரங்கு சொல்லுச்சு, இல்லை அண்ணன், எங்கள் அம்மா அப்பா நீங்கள் உருவத்தில் பெருசாக இருக்கிறதால ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினச்சி தான் எங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ நான் உங்களை பார்க்குறப்ப நீங்கள் எனக்கு ஆபத்தானவராக தெரியலை, அதனால தான் உங்ககிட்ட நான் உதவி கேட்டேன் அப்படின்னு யானைக்கிட்ட குரங்கு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் யானை தன்னோட தும்பிக்கையால் அங்கே இருக்கிற தண்ணியிலேருந்து மிருகங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மிருகங்களும் யானையும் நண்பர்களாக மாறிட்டாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாரையும் உருவகேலி பண்ணக்கூடாது. உருவத்தை வச்சு யாரையும் நம்ம எடை போடக்கூடாது. ஒருத்தவங்க உருவத்தை வச்சு அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம என்றைக்கும் நினைக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு அவங்க மனசுக்கு ரொம்ப துன்பத்தை தரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.